ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான biscuit recipe தாங்க பார்க்க போகிறீங்க. அதுவும் கோகனட் பிஸ்கட். என்னடா வீட்லேயே கோகனட் பிஸ்கட்? ஆமாங்க, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு தட்டு எடுத்துக்கலாம். தட்டில் கொஞ்சோண்டு நெய்யும் எண்ணெயும் தடவிட்டு அதோட மாவு டெஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே பிஸ்கட் வைக்கிறதுக்கு அந்த ட்ரேவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஓரமாக. அதோட மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு ஏலக்காவையும் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு தாம்பலம் தட்டோ தட்டோ கொஞ்சம் பெரிய அகலமான பவுலில் சேர்த்துட்டு அதோட கால் கப்பு மெல்டட் கீ நெய் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி விஸ்க் வச்சு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது கோகனட் பிஸ்கட்டுன்னு ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா உடச்சிட்டு அதோட வந்து குட்டி குட்டியாக சில்லு எடுத்துகிட்டு அந்த ப்ரௌன் பார்ட்லாம் எடுத்துகிட்டு மிக்சியில் நல்லா பூ மாதிரி அரைச்சிட்டு அது ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். நல்லா லோ லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்தோம்னா இது மாதிரி டெசிகேட்டட் கோகனட் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட அதையும் கால் கப்பு போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு, அந்த ஒரு கப்பு கோதுமை மாவையும் போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். அதோட அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அதோட கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையால் நல்லா வந்து பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். உப்பு, இந்த இது பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் சேர்ந்து அதனால் இந்த நெய்யிலேயே இதெல்லாம் நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி நான் சொன்ன அளவுகள் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அப்படி மெஷரிங் கப்ஸ் நம்ம வீட்டில் இல்லைன்னா எந்த கப்போ டம்ளரோ எந்த கணக்கு எடுக்கிறீங்களோ அதே கணக்கில் எல்லாம் மெஷர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து பால் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது நம்ம வந்து பால் பனைய பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி இப்படி கையில் பிடிச்சி பார்த்தோம்னா அது நல்லா வந்து இப்படி கொலக்கட்டை மாதிரி வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு நெய் போதுமான அளவுன்னு அர்த்தம். இப்போ இதெல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து ஊற வைக்கிறதுலாம் எந்த வேலையும் கிடையாது. நம்ம இதை அப்படியே நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் இருக்குது நிறையா, ஃப்ரீ டைம் இருக்கணும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒரு ஒரு லைக்கும் எனக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் கொடுக்கும், பூஸ்ட் பண்ணும். ஸோ டைம் இருந்துச்சுன்னா உங்கள் கமெண்ட் கூட பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, நான் அந்த டெசிகேட்டட் கோகோனட் மாதிரி செஞ்சு வச்சுக்கேன் இல்லையா, அதில் வந்து குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துகிட்டு இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக கையில் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பக்கம் நம்ம மேலேயும் கீழே நல்லா கோட் பண்ணிவிட்டு இந்த தட்டில் ட்ரேயில் வச்சிடலாம். அப்படி உங்கள் வீட்டில் ரெடிமேட் டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா அது மாதிரியே செஞ்சுருங்க.
முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலே குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபி ஸ்கூலுட்டு வரவெல்லாம் செஞ்சு வச்சுட்டு கொடுத்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க இல்லையா? எவ்வளோ தான் நம்ம வந்து பேக்கரியில் கடைகளில் வாங்கி கொடுத்ததை விட வீட்டிலே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா இந்த ரெசிப்பியை நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள், பெர்ஃபெக்டாக வரும். கொஞ்சம் வந்து குண்டாகவே எடுத்துக்கோங்க, மொத்தமாக மொத்தையாக இருக்கட்டும், ரொம்ப சப்பையாக எடுக்க வேணாம். அதோட இந்த மேலேயும் கீழேயும் அந்த இந்த டெசிகேட்டட் கோகோனட்டை வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். மேலேயும் கீழே நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. தட்டில் வைக்கவோன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப் விட்டு வைங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து அது பேக்காகி வரவோன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். அதனால் இப்போ இந்த தட்டுக்கு வந்து எனக்கு கரெக்டாக வந்து அஞ்சு மாதிரி வர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் ஒன்னொரு இதுலேயும் அதே மாதிரி வந்து ஒரு நாலு இது பேக் பண்ணிக்கிட்டேன். மொதல் வந்து இதை வந்து ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்டு வச்சுட்டு ஒரு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா பேனை ப்ரீ ஹீட் பண்ணிட்ட பின்னாடி இந்த ட்ரேவை எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட மூடி போட்டு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா பிஸ்கட்டோட ஸ்மெல்லு வந்துடும். வீடெல்லாம் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதிலே நமக்கு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு வந்து பிஸ்கட் வந்து பேக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. நல்லா சூடாக இருக்கும்னா கொஞ்சம் வந்து கிறிஸ்பி இல்லாத மாதிரி தான் இருக்கும். சூடு நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி நல்லா வந்து கிறிஸ்பியாக நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீட்டிலேயே வந்து ஹோம்மேட் coconut biscuits ரெடி ஆயிடுச்சு. இந்த தட்டு ஏன் இப்படி காட்டுறேன்னா, நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்ட பின்னாடி கூட தட்டு எந்த டேமேஜும் ஆகலை, அதனால தான் இப்படி காட்டினேன். இது மாதிரி ஒன்றா ஒரு நாலு இது வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் டோட்டலாக வந்து ஒரு நைன் பிஸ்கட்ஸ் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.